வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். அயன காலங்கள். அயன காலங்கள் ரெண்டு வகை. ஒன்று உத்தராயணம், ரெண்டாவது தட்சிணாயனம். உத்தராயணம் என்றால் என்ன? சூரியன் வடக்கு நோக்கி நகரும் காலம் உத்தராயணம் என்று அழைக்கப்படும். தை மாதம் தொடக்கம் ஆனி மாதம் வரையும் இதனை குறிப்பிடலாம். தேவர்களின் பகற்பொழுது என்றும் நீண்ட பகற்பொழுது என்றும் இக்காலத்தை குறிப்பிடலாம். அடுத்தது இரண்டாவது தட்சணாயனம். சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகரும் காலம் தட்சணாயனம் என்று கூறப்படும். ஆடி மாதம் தொடக்கம் மார்கழி மாதம் வரையும் இக்கால பகுதியாகும். தேவர்களின் இரவு பொழுது என்றும் நீண்ட இரவு பொழுது என்றும் குறிப்பிடுவர். அடுத்ததாக பொழுதுகள் ஆறு வகை. காலை பொழுது ஆறு மணி தொடக்கம் பத்து மணி வரையும், நண்பகல் பொழுது பத்து மணி தொடக்கம் ரெண்டு மணி வரையும், ஏற்பாடு ரெண்டு மணி தொடக்கம் ஆறு மணி வரையும், மாலை பொழுது ஆறு மணி தொடக்கம் பத்து மணி வரையும், ஜாம பொழுது பத்து மணி தொடக்கம் ரெண்டு மணி வரையும், வைகறை பொழுது ரெண்டு மணி தொடக்கம் ஆறு மணி வரையும் என்று கருதப்படும். அன்னதானம் தொடர்ந்து செய்ய பாவங்கள் ஒழியும், பரிகாரங்கள் ஒன்றும் தேவையில்லை என்கிறார் மாமுனிவர் அகத்தியர். சகுனம் சொல்லும் விலங்குகள். காகம் பலமானால், அதாவது பலத்தில் இடத்திலிருந்து வலது நோக்கி வந்தால் காகம் பலமானால் நன்மையாகும். நாய் உதறினால் நல்ல சகுனம். ஆமை புகுந்த வீடு உருப்படாது. குளவி கூடு கட்டினால் பிறப்பு ஏற்படும் என்பர். நாய் பள்ளம் தோண்டினால் இறப்பு ஏற்படும் என்பர். கருடன் இடமானால் பொருள் சேரும் என்பர். நாய் ஊளையிட்டால் ஊர் நாசம் என்பர். உச்சத்தில் பல்லி சொன்னால் அச்சமில்லை. காக்கை கரைந்தால் யாரோ வருவார் என்று கூறுவர். நன்றி, வணக்கம்.